Hi friends, welcome to our channel Krishnagiri Ponnu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபேமஸான கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கிற காலபைரவர் கோயில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் நம்ம கிருஷ்ணகிரி பக்கத்துலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல்லேயே நம்ம அந்த கோவிலுக்கு நம்ம போயிடலாம். பட் நான் இருக்கிற ஊர்லேருந்து கிருஷ்ணகிரி நியர் வில்லேஜில் தான் நான் வந்து இருக்கேன். ஸோ நான் இருக்கிற ஊர்லேருந்து அந்த கோவிலுக்கு போக எனக்கு 1 ஹவர் டைம் எடுத்துக்கிச்சு. ஸோ மார்னிங்கே எழுந்து தம்பி வந்து ஸ்கூல் இருந்தது, அவனுக்கு அனுப்பிட்டு ஒரு சடன் பிளானாக வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து பிளான் பண்ணோம். என்ன அப்படின்னா, கிருஷ்ணகிரியில் எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருந்தது, அதை முடிச்சுட்டு நம்ம அந்த டெம்பிள் போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் அப்படிங்கிறதுனால நானும் வந்து நிறைய ரெஃபரன்ஸ் வீடியோஸ் பார்த்து அப்புறம் தான் வந்து இந்த கோயிலை சூஸ் பண்ணேன். ஸோ முன்னாடி பிளான் இல்லாதனால தம்பியை கூட்டிகிட்டு போக முடியல. அதனால் வந்து நாங்கள் 2 பேர் மட்டும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அப்புறம் தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வந்து குளித்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே லைட்டாக வந்து எப்போவுமே குளித்து முடித்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ட்ரை ஆகாமல் இருக்க நான் வந்து ஆலிவேரா ஜெல் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் என்னோடய மாய்ஸ்சரைசர், அதுதான் என்னோடய ப்ரைமர், எல்லாமே எனக்கு அது மட்டும்தான். ஸோ அது மட்டும் நான் போட்டுட்டு கடகடன்னு வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். வீட்டிலேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக 2 தோசை என்னோடய ஹஸ்பண்ட்க்கு சுட்டு கொடுத்துட்டு நான் வந்து எப்பவும் போல் மார்னிங் வந்து எனக்கு ஒரு பட்டர் டீ தான் பிடிக்கும். ஸோ எனக்கு அது குடித்து பழகி போச்சு. எனக்கு டயட்டு இருந்தாலும் டயட்டு இல்லைனாலும் சுகரை வந்து ரொம்ப கம்மி தான் நான் வந்து எடுத்துப்பேன். சம்டைம்ஸ் சுகரே இல்லாமல் பட்டர் டீ போட்டு எடுத்துப்பேன். இன்றைக்கி அந்த மாதிரி நான் வந்து ஒரு பட்டர் டீ போட்டுட்டு அழகாக எடுத்துக்கிட்டேன். நான் போட்டிருக்க சுடிதார் வந்து மீஷோவில் தான் ஜஸ்ட்டு ஒரு 350க்கு தான் வாங்கியிருந்தேன். பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் கலர் வைஸாக இருக்கட்டும், அதில் இருக்கிற எம்ப்ராய்டிங் வைஸாகட்டும் எனக்கு ஒரு அழகான டீடைலிங் கொடுத்தது. அதனால் வந்து ஒரு பட்டர் டீ போட்டு குடிச்சிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சூப்பராக வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்துட்டு கொஞ்சம் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருந்தது. ஸோ வண்டியை பார்க் பண்ணி ஒரு இடத்துல நின்று என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அப்படியே கொஞ்சம் பிஸ்னஸ் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டே நாங்கள் போனோம். மோஸ்ட்லி எங்களது வந்து கடை இருக்குது அப்படிங்கிறதுனால வெளியூர் பிளான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். டைம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் அவருக்கு. சம்டைம்ஸ் நானே இரிட்டேட் ஆகிடுவேன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த மாதிரி நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு 12 o'clock அந்த மாதிரி ஆனதுனால கொஞ்சம் லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்டு அப்புறம் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து நான் வந்து ஒரு பேக்கரியில் நிறுத்தி ஒரு ப்ரெட் சாண்ட்விச் மட்டும் வாங்கியிருந்தேன். ஓகே, நல்லா தான் இருந்தது. ஒன்றும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லா இருந்தது. பட் அந்த சாஸ் தான் கொஞ்சம் நல்லாவே இல்லை, கேவலமாக இருந்தது. ஆனால் வந்து சாண்ட்விச் வந்து நல்லா இருந்தது. சாப்பிடும்போது என் ஹஸ்பண்டு எனக்கெல்லாம் இது வேண்டாமா, மோஸ்ட்லி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த சாண்ட்விச், மேகி, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் எதுவுமே சாப்பிட மாட்டார். இப்போ அப்படியே வந்து கோவிலுக்கு வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோவில் வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் எப்படின்னா, நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து பர்கூர் போகிற ரூட்லேயே வந்து இந்த கோவில் இருக்குது. பர்கூர் போகவே தேவையில்லை. கந்திக்குப்பம் தாண்டி போகும்பொழுது லெஃப்ட் சைட்லேயே முன்னாடி இந்த மாதிரி ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே நம்ம போனோம்னா உள்ளே ஒரு 1.5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டெம்பிள் வந்துடுது. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் போன அன்றைக்கி பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் தான் வந்து திருவிழாலாம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தது. நிறைய கடைங்க போட்டிருப்பாங்க போல் இருக்குது. அதனால் வந்து அங்கங்கே கடைகள் மூடி வச்சுருந்தாங்க. தேர் இழுத்துருப்பாங்க. தேர் வந்து வெளியிலே இருந்தது. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்ருந்தோம். முன்னாடி நாள் வந்திருந்தால் நல்லா ஃபங்க்ஷனை பார்த்துருக்கலாம். பட் நம்ம வந்து இவ்வளோ கிளியராக வீடியோஸ் எடுக்கிறதோ இல்லை வந்து க்ரௌடில் வந்து நம்மளால் எதுவுமே ஒழுங்காக பார்க்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. பட் இன்றைக்கி போனது எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா எல்லாமே பார்த்தும் ஆச்சு, நம்ம பெருசாக நம்ம க்ரௌட்லேயும் வந்து இதாகல. இங்கே வந்து காலபைரவர் கோவில் அப்படிங்கிறதுனாலே என்னமோ நிறைய நாய்கள் இருந்தது. நாய்கள் மட்டும் இல்லை, நிறைய வாத்து, வான்கோழி, நிறைய பறவைங்க வந்து சுதந்திரமாக ஆட்களோட மயம் இல்லாமல் சுதந்திரமாக வந்து அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னோடய சிஸ்டர் கிருஷ்ணகிரியிலே இருக்காங்க. அவங்களும் நான் இந்த மாதிரி போகலான்னு இருக்கேன்னு சொன்னோடனே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கிருஷ்ணகிரிலேருந்து வந்தனால அவங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் தான். அவங்க டக்குன்னு கிளம்பி வந்துட்டாங்க. குட்டி பையனை தான் வந்து எனக்கு அவன் வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. வந்ததும் பயங்கர ஜாலியாகிட்டான். கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிலு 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 சிலுன்னு இருந்தது. அதோட விளைவுகள் தான் இன்றைக்கி என்னோடய தொண்டை இப்படி இருக்குது. ஸோ அந்த என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மற்றபடி எல்லாமே ஓகே. அப்புறம் தம்பி வந்த உடனே கோவில் பார்த்த உடனே பயங்கர ஜாலி ஆகிட்டான். ஃபஸ்ட்டு வந்து அந்த பறவைங்கள்லாம் பார்த்து ரொம்ப பயப்பட்டான், பயந்து போனான். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பெருசாக எதுவும் அதிகமாக இல்லை, நாய்கள் மட்டும் அதிகமாக இருந்தது. ஏன்னா காலபைரவரோட வாகனம் நாய்கள் இல்லையா, ஸோ அங்கே நிறைய இருந்தது. போன உடனே முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி விநாயகர் வந்து வச்சுருந்தாங்க, பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. தம்பி வந்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணான். அதான் வந்து ஒவ்வொரு சிலையுமே அவன் கிட்ட போய் அதை தொட்டு பார்த்து அந்த மாதிரி வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து அதை இது பண்ணான். கோவில் முடிஞ்சு இப்படி உள்ளே போனோடனே பெரிய ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. நிழலுக்காக வேண்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இடத்துல வந்து அடுத்து வந்து ஒரு எல்லா சாமிகளுமே அங்கே வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. நம்ம உள்ளே போன உடனே நமக்கு வந்து மூலஸ்தானம் அந்த அங்கே இருக்கிற அந்த இது தெரிய ஆரம்பிச்சிருந்தது. இந்த பக்கம் சாமிகள் இருந்தது. நான் எல்லா சாமிகளும் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே அந்த இடத்துல நின்று நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இந்த இடத்துல வந்து ஒரு சாமி இருந்தது. அதனோட வாகனம் வந்து பாம்பு.
தம்பி வந்து அம்மா இங்கே பாம்பு இருக்குது குடுக்குடுன்னு ஓடி வந்தான். அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுட்டான். ஏன்னா அவ்வளோ ரியலிஸ்டிக்காக அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, பாம்பு இருக்குது பாம்பு இருக்குது, அம்மா இங்கே வாங்க பாம்பு இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தான். அப்புறம் இந்த கோவிலில் 63 நாயன்மார்களுடைய சிலைகளும் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கீழே வந்து எந்தெந்த நாயன்மார்களுக்கு என்னுடைய பேர் அப்படிங்கிறதும் வந்து இங்கே வந்து கீழே அப்படியே எல்லாருக்குமே போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய தமிழை நல்லா வளர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இங்கே பொறுமையாக இருந்து எல்லாமே பார்த்துட்டு வரலாம். ஸோ இங்கே வந்து சிவபெருமானுக்கும் அம்மையாருக்கும் வந்து ஒரு இது வச்சுருந்தாங்க, உற்சவ சிலை வச்சுருந்தாங்க. அப்புறம் காலபைரவரோட வாகனமான நாயையும் இங்கே வந்து அழகாக வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு நேராக ஒரு கொடிமரம், அதாவது நம்ம கோவிலுக்குள்ளே நேராக பார்த்த உடனே சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கு நேராக நந்தி பகவானை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எப்போவுமே சிவபெருமானுக்கு இடதுபுறம் வந்து காலபைரவர் இருப்பாராம். அதுவும் அங்கே அந்த இடது பக்கம் அதை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இங்கே திருவள்ளுவருக்கு ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. திருவள்ளுவர் சிலையை பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. நான் எந்த கோயிலுமே வள்ளுவருக்கான சிலையை நான் அதிகமாக பார்த்தது கிடையாது. ஸோ இங்கே பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அப்புறம் அப்படியே ஸ்டெப்ஸ் ஒரு 4 ஸ்டெப்ஸ் ஏறின உடனே வந்து நமக்கு நந்தி பகவானை தரிசிச்சுட்டு அப்படியே நேராக வந்து மூலஸ்தானம் பார்த்தோம். ரெண்டு கண்ணு கொள்ளாது, அந்த அளவுக்கு அழகாக ரொம்ப ரொம்ப லட்சணமாக பார்த்த உடனே நல்ல ஒரு வைப் கிடைக்கிற மாதிரி அப்படி ஃபுல்லாக வந்து அந்த பாசிட்டிவ் வைப் அங்கே அப்படி இருந்தது. ஸோ ரொம்ப ஃப்ரீயாக எந்த கூட்ட நெரிசலும் இல்லாமல் அழகாக நாங்கள் வந்து சிவபெருமானை பார்த்தோம். சிவபெருமானுக்கு வெளியிலேயே வந்து உற்சவர் சிலை வச்சுருந்தாங்க, அதையும் பார்த்தோம். இது மூலஸ்தானத்துக்குள்ளவே எடுத்த வீடியோ. சைடில் வந்து அம்மையாரை பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. அந்த மேலே வந்து அந்த ஒர்க்கெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. புதுசாக கோவில் கட்டியிருக்காங்க இல்லையா, ஸோ அது வந்து ரொம்ப டீட்டெயில்டிங்காக, ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டிங்காக இருந்தது. எல்லா இடத்துலையும் நந்தி பகவானை வந்து நம்ம வேறு மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி பார்ப்போம். இந்த இடத்துல வந்து நந்தி பகவான் கொஞ்சம் தலையை திருப்பி கீழே மண்டி போட்டு நல்லா உட்காந்துருக்கிற மாதிரி பார்த்தோம். இங்கே பெரிய பெரிய குத்து விளக்கெல்லாம் இருந்தது. வரவேற்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு சிலையும் வச்சுருந்தாங்க. அதுக்கு அழகாக சாரியெல்லாம் வியர் பண்ணி விட்டுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே கிருஷ்ணகிரி பக்கத்துலேயே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நாயன்மார்களை 4 முக்கியமான பேர் வந்து இந்த சைடும், இன்னொரு 4 பேரோட முக்கியமான சைடும் அந்த பக்கம் இருந்தது. தம்பிக்கே வந்து பயங்கரமாக பாசிட்டிவ் வைப் வந்துருச்சு. அவன் வந்து உருண்டு உருண்டு சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் வாங்க நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு விளையாடிட்டு இருந்தான்.
குழந்தை ரொம்ப என்ஜாய் பண்ணான். நடராஜருக்கான சிலையும் இருந்தது. இந்த பக்கம் ஒரு 4 பேரோட நாயன்மார்கள் சிலை இருந்தது, அதையும் பார்த்தோம். அதாவது தமிழுக்குண்டான பெருமையும் கோவிலுக்கு உண்டான சிறப்பும் கலந்து இந்த கோவிலில் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோபுர விளக்கு கூட ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்போட அழகாக இருந்தது. நம்ம கோவிலுக்கு வெளியே இருந்து கோவிலுக்குள்ளே பார்த்தாலுமே இல்லை உள்ளேருந்து வெளியே பார்த்தாலுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் வந்து முதல்ல போயிட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போய் வந்து பொறுமையாக வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தேன். தம்பியை கூட்டிகிட்டு வாடா போகலாம் அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து வரமாட்டேன், நான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன், இப்போ நான் வரல அப்படின்னு சொல்லி சேட்டை பண்ணான். இன்னும் என்னென்னா தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் யாரும் என்னை தூக்க வேண்டாம், நானே தான் நடந்து போவேன் அப்படின்னு அவன் வந்து பயங்கரமாக சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். நான் சிவனை பார்த்துட்டு அப்புறம் நடராஜரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா சாமியும் நின்று சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த கோவிலை கொஞ்ச நேரம் பொறுமையாக வந்து என்னதான் நம்ம கேமராவில் ஷூட் பண்ணாலும் நம்ம கண்ணில் வந்து கேமராவெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. ஸோ கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் எல்லா சாமியும் ஒரு முறை இன்னொரு முறை அழகாக பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ண உட்கார ஆரம்பித்தோம். அவனுக்கு வந்து இழுத்து உட்கார வச்சுட்டாங்கன்னு ஒரே கோபம், அவனை ஃப்ரீயாக விளையாட விடலை அப்படின்னு. அப்புறம் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு வசனம் இருந்தது, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. உன் வினையின் வழியே விதி, விதியின் வழியே உன் வாழ்க்கை, எனினும் மாறாத இறை நம்பிக்கையால் மாற்ற முடியாத ஒன்றுமில்லை, உன் வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு எழுதியிருந்தது. அது ரொம்ப உண்மைதான் அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து, அதாவது மூலஸ்தானத்துலேருந்து வெளியில் பார்க்கும்போது இந்த நந்தி பகவான் அந்த கோவில் அது அழகாக இருந்தது. தம்பியை ஃப்ரீயாக விட்டோடனே ஹாப்பி ஆகிட்டான். உடனே வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோடனே வந்து நின்று வா ரஞ்சினி அம்மா நம்ம போகலாம் அப்படி சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். இறங்கின உடனே இடது பக்கம் பார்த்திங்கன்னா காலபைரவருக்கான கோவில் வந்து இங்கே இருந்தது. ரொம்ப அதாவது காலபைரவருக்கு இவ்வளவு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, இவ்வளோ பெரியதாக கோவில் இருக்கும் அப்படிங்கிறதே எனக்கு வந்து இங்கே வந்து தான் தெரிஞ்சுது. ஸோ அது தெரிஞ்சு தான் இங்கே வந்தோம். இங்கே ஒரு பாதாள பைரவரும் இருக்கார். இந்த இடத்துல தான் வந்து கோவிலுக்கு வலதுபுறம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த பாதாள இதுக்கு வந்து நம்மள மாதிரி பொதுமக்கள் யாருக்கும் வந்து அலவுடு கிடையாது. அந்த கோவில் பூசாரி மட்டும்தான் உள்ளே போய் பூஜை பண்ணிட்டு வருவார் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன் அது. ஸோ ஓகே, நம்ம வந்து மேலேருந்தே நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்தே பார்த்தோம். நான் ஹஸ்பண்ட், என் தங்கச்சி, அப்புறம் தம்பி, அப்புறம் அவரோட என்னோடய ஹஸ்பண்டோட தம்பி தான் அவர், அவங்க ஒய்ஃப் தான் அவங்க. ஸோ எனக்கு சிஸ்டரு, அவருக்கு தம்பி, இந்த மாதிரி அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு வந்தோம்.
கோவில் அந்த தூண்கள் ஒவ்வொன்றுத்துலேயும் அவ்வளோ அழகான வேலைப்பாடுகள் இருந்தது. ஒவ்வொரு தூண்லேயும் வந்து காலபைரவருக்கான சிலையும், அப்புறம் வந்து அதாவது இந்த டைமில் இந்த பீரியடில் வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக ஒரு இடத்துல கூட அதனுடைய இது இல்லாமல் அவ்வளோ அழகாக இருந்தது. நாய் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இந்த மூலஸ்தானத்துக்குள்ளே கூட போகுது, வெளியில் வருது, அது யாருமே எதுவும் வந்து டிஸ்டர்ப் பண்ணலை அவரோட வாகனம் அப்படிங்கிறதுனால. ஸோ இறைவனை வந்து அதே போல் தான் வச்சுருந்தாங்க, அவருடைய உருவ சிலையோடு தான் வச்சுருந்தாங்க. காலபைரவரை கும்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்படுற திருஷ்டி இல்லை பில்லி சூன்யம் அந்த மாதிரி எந்த விதமான இதுவுமே வந்து நமக்கு யாராவது தீங்கு நினச்சிருந்தா கூட நம்ம இந்த சாமியை முழுசாக நம்ம வந்து நினச்சி நம்ம சாமி கும்பிட்டா நமக்கு ஒரு காவலாக அவர் இருப்பார். நம்மளுடைய காவல் தெய்வம் தான் அவர். அதையும் வந்து சொல்லி என்னோடய சிஸ்டருக்கெலாம் சொல்லி நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி நானும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த மாதிரி வந்தோம். ரொம்ப அதான் வந்து இந்த தூணில் இருக்கிற வேலைப்பாடுகளெல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து பார்க்கலாம், அவ்வளோ டீட்டெயில்டும் இருந்துச்சு. அதே போல் வந்து ஒவ்வொரு தூண்லேயும் வந்து ஒவ்வொரு ராசிக்கான இதுவும் இருக்குது. லக்னம், ராசி அதெல்லாம் வந்து அங்கே இது பண்ணியிருக்காங்க. ராகு கேதுன்னா என்ன, கன்னி, துலாம், மேசம், அந்த மாதிரி ரிஷபம், எல்லா ராசிகளுக்கு உண்டான லக்னங்கள் அந்த மாதிரி வந்து அங்கே அந்த டீட்டெயில்டிங் வந்து அந்த ஒரு ஒரு தூண்லேயுமே இருந்தது. அண்ட் முக்கியமாக ஒரு தூணில் வந்து இந்த மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னா, சிங்கத்துடைய வாய்க்குள்ளே அந்த கல் வந்து உருள்ற மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. நம்ம மகாபலிபுரத்தில் பார்த்துருப்போம், ரொம்ப பெருசாக இருக்கும். பட் நான் இன்னும் நேரில் போய் பார்த்தது கிடையாது. சொல்லி நான் கேட்டிருக்கேன், பெருசாக இருக்கும், கல் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்கே ஒரு தூணில் நடுவில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து என்னோடய சிஸ்டர் தான் முதல்ல அதை வந்து சொன்னாங்க, இங்கே பாருங்கக்கா இந்த இடத்துல வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ நுணுக்கமான வேலைப்பாடுகள் வந்து அங்கே இருக்குது. கல்லுக்குள்ளே கைவிட்டால் கல் நல்லா ரொட்டேட் ஆகுது இல்லை. அப்புறம் அந்த தூண்கிட்ட உட்காந்து தம்பியும் கொஞ்ச நேரம் விளையாட ஆரம்பித்தான். நான் வந்து கேமரா தூக்கிட்டு இருக்கிறதுனால அவனும் வந்து ஃபோன் எடுத்து நானும் அம்மா மாதிரியே வந்து கேமரா எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த காலபைரவர் சிலையிலேருந்து நம்ம கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னம்னா இங்கே வந்து இவருக்கு நாகபைரவருக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க அது எல்லாமே வந்து இங்கே வந்து நம்ம பண்ணிக்கலாம். இங்கே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பூஜையை நம்மளையே செய்ய விடுறாங்க. நம்ம வந்து தேங்காய் பழம் அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு போயிருக்கோம், நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னா நாம்ளே போய் அங்கே செய்யலாம். அந்த மாதிரி ஒரு இருந்தது. அதையும் பார்த்தேங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுங்க வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரர் தட்சிணாமூர்த்தி சிலை எவ்வளோ அழகாக இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து பாரும்மா அப்படின்னாரு. சரி நான் போனேன். தம்பி எங்கே போனாலும் ஒரே ஆட்டம் தான். அவன் எங்களுக்கு முன்னாடி ஓடி போயிடறான். ஏன்னா கோவிலில் கூட்டம் அதிகமாக இல்லாதனால இந்த மாதிரி வந்துடுறான். அப்புறம் அம்மா அம்மா அப்படின்னு சொன்னான். தட்சிணாமூர்த்திக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து நாம்ளே நம்ம கையால் வந்து தண்ணி அங்கேயே வச்சுருக்காங்க, நம்ம எடுத்து ஊற்றி நம்ம பண்ணலாம். சரி, நாங்களும் ஒரு ஒருத்தராக எல்லாமே வந்து நாங்கள் பண்ணோம். ரொம்ப வந்து அது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. பொதுவாக வந்து எந்த கோவில்லையுமே வந்து பெண்களை வந்து ஒரு சிவலிங்கத்துக்கு வந்து இது பண்ண விடவே மாட்டாங்க. பட் அங்கே வந்து அதை விட்டாங்கன்றது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அப்படியே கீழே இந்த சைடு அப்படியே இறங்கி வந்தோம்னா கோவிலை சுற்றி வரும்போது, காலபைரவர் கோயிலை சுற்றி வரும்போது இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. வராகி அம்மன் சிலையும் இருந்தது. கேட்டதை கேட்டவன் கொடுக்கும் வராகி அம்மன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ வராகி அம்மனுக்கும் நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே திரும்ப சுற்றி வரும்போது முருகர் இருந்தார். முருகர் கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது தான் காலபைரவர் கோயிலுடைய முழு அந்த அழகு வந்து அப்படியே தெரிஞ்சது. சூப்பராக இருந்தது. அதை அப்படியே பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நடந்து வரும்போது ராமலிங்க அடிகள் அவங்களுடைய வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு வந்தோம். அப்புறம் ஒரு பெரிய அப்படியே கோவிலை சுற்றி வரும்போதே இந்த மாதிரி நிறைய அழகான விஷயங்கள்லாம் நிறையா இருந்தது. அந்தந்த இடத்துல பெரிய மணி இருந்தது. ஒரு தண்ணிக்குள்ளே சிவலிங்கம் அவர் வந்து தியான நிலையில் இருக்கிற மாதிரி அப்படி இருந்தது. குட்டி குழந்தைங்க விளையாடுறதுக்காக ஒரு சின்ன ஊஞ்சல் கட்டி வச்சுருந்தாங்க. அதுலேயும் தம்பி வந்து விளையாண்டான். முதல்ல விளையாடுறேன்னு ஆசைப்பட்டு கேட்டான். அப்புறம் அவன் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பயப்பட ஆரம்பித்தான். ஸோ இருந்தாலும் அவன் கூடயே இருந்து அவனை கொஞ்சம் நேரம் விளையாட வச்சு நம்ம கூட்டிகிட்டு வந்தோம். நம்ம கோவிலுக்கு வரோம் அப்படின்னா இந்த இயற்கை ஒத்துன அழகோடு நம்ம பார்க்கும் பொழுது அது ரொம்ப வந்து மனசுக்கு நிறைவாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. எங்களுக்கு வந்து அந்த நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். தம்பி வந்து பாய் சொல்கிறான். பாய் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். Thank you friends, thanks for வாட்சிங்.